Welcome to G G Recipes. நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த சேனலை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்து புதுசாக வந்து ராக்கெட் அடுப்பு வாங்கியிருக்கோம். வாங்க அதில் தான் நாங்கள் வந்து பிரியாணி செய்ய போகிறோம்.
மூஞ்சியை காமிடா ஜூம்.
டவரா வந்து பிரியாணி செய்கிற டவரா வந்து ஹீட் ஆனதுக்கப்புறம் தேவையான அளவு வந்து ஆயிலும் நெய்யும் வந்து ஊற்றிக்கோங்க.
ம்
நாங்கள் வந்து ஒன்றேகால் கிலோ மட்டன் எடுத்திருக்கோம். அதே மாதிரி ஒன்றேகால் கிலோ அரிசி அளந்து ஊற வச்சுருக்கோம். இப்போ வந்து தேவையான அளவு வந்து வெங்காயம் வந்து ஒரு நாலு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி போட்டிருக்கோம்.
பெரட்டுங்க நல்லா, அப்பதான்
அதோட ஒரு பச் பத்து பச்சை மிளகாய் வந்து முழுசாக வந்து அந்த வெங்காயத்தோடு போட்டு நல்லா வதக்குங்க. கோல்டன் ப்ரௌன் வர வரையும் நல்லா வதக்கணும்.
நல்லா கிள இப்படிதான் போட்டிருந்தான் அவன்.
இப்போ வந்து நம்ம வந்து பட்டை கிராம்பு சேர்த்துக்கலாம். பட்டை தேவையான அளவு பட்டை, கிராம்பு, ஜாதிபத்திரி, ஏலக்காய், பிரியாணி இலை, அன்னாச்சி பூ இதெல்லாம் வந்து நம்ம சேர்த்து இதையும் வந்து வதக்கி விட்டுக்கலாம்.
அவன் பிரியாணி அந்த கரண்டி எடுத்துட்டு போட்டாதான் தெரியும். சென்டர்ல போட்டாதான் நல்லா இருக்கும்.
அடுத்து வந்து நான் வந்து கொத்தமல்லி வந்து கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை வந்து சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து நான் சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி மூணையுமே தனித்தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். அது ஒன்று ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் தான் இஞ்சி பூண்டு போடணும். இல்லாட்டி வந்து முதலே போட்டால் வந்து அடி சட்டி வந்து அடி பிடிச்சிக்கிறோம். அதனால தான் நம்ம வந்து இப்போ போடுறோம்.
அதான் அப்படிதான்.
சின்ன சைஸ் மூணு தக்காளி எடுத்து வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் புதினா வந்து ஆஞ்சி வச்ச புதினாவை போட்டு அதையும் வதக்கிக்கலாம். ஒன்றேகால் கிலோ மட்டனுக்கு வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு அரைச்சி வச்ச வெங்காயம், இஞ்சி பூண்டை போட்டு ஒரு நாலு விசில் வர வரையும் விசில் வந்தோடனே வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. மட்டனை மாத்திரம் எடுத்து நம்ம வந்து பிரியாணிக்கு வதக்கின இதோட சேர்த்து கலந்துக்கோங்க.
தேவி வீட்டுல பெரிய டவராவே இருக்கான்.
இதில் வந்து பிரியாணி மசாலா ஐம்பது கிராம் வந்து சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு இதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம்.
இன்னொன்று போடவா? மட்டன்ல போட்டு பத்தலைன்னா
தேவையான அளவு உப்பு போட்டு கலந்து விட்டுக்கலாம்.
அந்த மூடி வச்சுக்கோ. மிளகாத்தூள் மூடி
ம் அப்படியே அமுக்குங்க.
இதோட வந்து நூறு கிராம் வந்து தயிர் ஊற்றி கலந்து விட்டுக்கலாம்.
போதும்.
ஊற்றிடுவோம். கறி வேக
ஒன்றே கிலோ சீரக சம்பா அரிசிக்கு வந்து ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுருக்கோம். ரெண்டு மடங்கு தண்ணி ஊற்றணும். கறி வேக வச்ச தண்ணியோட தண்ணியும் கலந்துக்கலாம்.
அதை போட்டுக்கலாம், ஸ்லோவாக பண்ணிக்கலாம்.
இல்லாட்டி தேங்காய் பாலும் கூட கலந்து அதோட நம்ம வதக்கி வச்சதோடு சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஊற வச்சுருந்த அரிசி வந்து தண்ணி இல்லாமல் வந்து அதோட போட்டு கலந்துக்கலாம்.
காமிக்காத அதை. பொங்கலோ பொங்கல் அப்படிதான் போடுறேன்.
அரிசி போட்டதுக்கப்புறம் எல்லாம் நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ வந்து சிம்மில் தான் வச்சுருக்கணும். இப்போ திரும்ப எடுத்து ஒரு கலந்து விட்டுக்கலாம். இல்லாட்டி கீழே வந்து அடி பிடிச்சிக்கிறோம். கொஞ்சம் தண்ணி வந்து ட்ரையாக ட்ரையாக கீழே அடி பிடிச்சி அதனால் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து சின்ன சைஸ் லெமன் வந்து விதையெல்லாம் எடுத்துட்டு அதை வந்து அந்த அந்த சாறை வந்து அந்த பிரியாணியில் வந்து பிழிஞ்சு விட்டுட்டு திரும்ப ஒரு டைம் நல்லா கிண்டி வச்சிடலாம். கிண்டினதுக்கப்புறம் வந்து நம்ம தம் போட்டுக்கலாம்.
ம் அடி பிடிக்குதோ?
சிம்ல தான் இருக்கு.
ஆனா அடி பிடிக்குது.
இல்ல, எல்லாமே இது பண்ணி தான் இருக்கு.
சரி, அதை பிடி.
பிரியாணி வந்து முக்கால் பதம் வந்ததுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி அதை வந்து எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி கரண்டியில் இது பண்ணிவிட்டு இப்போ தம் போட்டுக்கலாம்.
சுடுதண்ணியை வச்சு மேலே வச்சு அடுப்பு எரியாம வச்சா எப்படி இருக்கும்? வாட்டி வாட்டி நறுக்கி வையால.
இப்போ வந்து நம்ம தம் போடுறதுக்கு முன்னாடி வந்து வாழை இலையை வந்து அதுக்கு மேலே வச்சு தட்டை வச்சு மூடி வச்சிடலாம்.
அதையும் தான் அத்தை, அதை ஆப்போசிட்டா போடு.
வாழை இலை போட்டால் வந்து அந்த ஆவி வந்து கீழே அந்த பிரியாணியில் படாமல் இருக்கும்.
நல்லா
அதனால தான் வாழை இலையை போட்டு தட்டை வச்சு மூடிட்டு அதுக்கு மேலே வந்து நாங்கள் தோசை சட்டியை வந்து ஹீட் பண்ணி அது மேலே வச்சுட்டோம். இப்போ தோசை சட்டி மேலே வந்து பிரியாணி செஞ்ச பாத்திரத்தை வச்சு தம் போட்டாச்சு.
எஸ் நைஸ்.
ஒரு இருபது நிமிஷம் கழித்து நம்ம வந்து எடுத்து பார்த்துடலாம்.
ஆனா இன்னும் நீர் இருக்கு மாமா.
அத சைடுல ஒரு இது வச்சு கிளறணும்.
எடுக்க
அப்படி கிளறக்கூடாது. காம்பு காம்பை வச்சு.
அத்தைட்டு தாங்க. அப்படி நசுக்கி.
பிரியாணி வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. அதை வந்து நல்லா கிளறி விட்டு அந்த க அந்த கரண்டியோட பின் பக்கத்தில் வந்து நல்லா இது அப்போ தான் அந்த ஒட்டி இருக்கிறதெல்லாம் வந்துடும். அந்த இல்லாட்டி அப்படி அப்படியே பிடிச்சிக்கிறோம். வச்சு ரெண்டு குலுக்கு குலுக்கி எடுத்து நம்ம சர்வ் பண்ணிடலாம்.
அப்படி இழுத்துக்குங்க தட்டை.
நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
உன் கால் மடக்கிக்க.
இல்ல இல்ல அதெல்லாம் எதுவும் இல்லை.
கால் தெரியுது.
நீங்களும் வீட்டில் வந்து பிரியாணி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் this video.
Wait wait close
அவ ரொம்ப இது பண்ணுவா. செய்யாத இதை செய்யும் பா- செய்வா. செய்யும் சொன்னா செய்ய மாட்டா.
அப்படி எடுத்து பீங்க சிக்கனை. ஆ எடுங்க.
நல்லா.